டேய் பார்க்கிங் வேற இடம்
ஓகே
இறங்கு இறங்கு. போ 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 போ. அந்த கடையில யாரும் பாத்துறாதீங்க பை.
உள்ளுக்குள்ள ரத்த கலரின்னு ஒரு பேர் இருக்கு தெரியுமா உனக்கு? ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவன நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன். வட போச்சே.
இல்ல, எந்த ஊருக்கு போனாலுமே யாரோ ஒருத்தவங்க வந்து அங்க பைத்தியமா இருக்காங்க. அந்த பைத்தியம் வந்து எதனால ஆயிருக்காங்கன்னா அரசாங்கத்தினால, அரசாங்க ஊழியர்களால ஆயிருக்காங்க. இது எதனால நடக்குதுன்னு தெரியல, நடக்குது. ஆனா
அட்ரஸ் கொடு, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
வாயிந்த தாண்டா சொல்ல குயில் மூஞ்சி.
Kerala அரசு வந்து நல்ல அரசு.
கட் பண்ணிடலாம், அரசியல் பேச வேண்டாம்.
அரசியல் பேசலடா, எதார்த்தம். அங்க அங்க கேட்டு அங்க கேட்டு நோம்பு வச்சிருக்கும் போது வந்துட்டு மக்கள் கூட போகும்போது, ட்ரெஸ் எடுக்கும் போது, இந்த Purchase போகும்போது, இல்ல விளையாட போகும்போது, எங்க வேலைக்கே போனீங்கனாலும் ஒரு மாதிரி வந்து நோம்பு முடிச்சுக்கலாம் வெயில் அப்படின்லாம் தோணும். ஆனா செல்ஃப் கண்ட்ரோல் எடுத்து அந்த 6:37க்கு 6:35க்கு தண்ணியை குடிக்கும் போது ஒரு ராகத்து வரும் பார்த்தீங்களா? அந்த ராகத்து வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஒண்ணு. இன்னொன்று வந்து பொறுமை. நமக்கு வந்து இருக்கிற பொறுமை வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நோன்பு வைக்கலாம். நோன்பு ஒரு நல்ல கண்டென்ட், சயின்ஸும் கூட நோட் பண்ணிக்கிங்க.
ஐயோ, என்னாச்சு இவனுக்கு?
இது யாரு, உங்க ஒய்ஃபா?
என்னது ஒய்ப்பாவா?
கைஸ், நான் சொன்ன Black Market இதுதான். இங்கே தான் இந்த கடைக்காக தான் coimbatore ட்ராவல் பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். 1.5 மணி நேரம். கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா தான் இருக்கும். வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
ஷூ அட்டகாசமா இருக்கா?
எடுக்க போறது 1000 ரூபாய்க்கு ட்ரெஸ்.
எது?
வேற முதல்ல சனுஜோட சைஸ் எடுக்க சொன்னா எனக்கும் சைஸ் சைஸ் இருக்கான்னு கேளு.
உனக்கு மட்டும் சைஸ்
எனக்கும் கிடைச்சிடும்.
எனக்கு கடைசியா வந்து ஒரே ஒரு ஷர்ட் தான் கிடைச்சது.
இந்த மாதிரி இதான் ட்ரெண்டா?
இதெல்லாம் முடிஞ்சிருக்குங்க ட்ரெண்டு.
என்னது?
நம்ம எப்படா ட்ரெண்ட்ல இருந்தோம்.
பார்த்தா வீட்டுக்குள்ள இந்திக்காரன் பூந்துட்டானாமா. எங்க அண்ணன் வீட்டுல இருந்தான், மண்டையில தட்டி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் இறக்கி விட்டுருக்கான்.
Selvapuram police station.
Silvapuram police station.
Any time பஞ்சாயத்துல இருக்கு. ஏன்டா
ஆமா, பஞ்சாயத்து
துணியே இருக்காருல்ல அப்ப. சரி, யோகி பாபு மாதிரி இருப்பா.
இது நல்லா இருக்கு. இது ட்ரிபிள் எக்ஸ்லா?
சனுஜ், உன் சைஸ் எங்கதான் கிடைக்கும்? ட்ரெண்ட்ஸ், மேக்ஸ் அந்த மாதிரி. ஹிந்திக்காரன் உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டான்.
இல்லடா, எங்க அண்ணன் இப்ப ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி என்னாச்சுடா வீட்டுல என்னாச்சுன்னு கேட்டான். இன்னொரு அண்ணன் என்னாச்சு எனக்கே தெரியாது, நான் தான் இங்க இருக்கேன்னு சொல்லி கூப்பிட்டேன்.
கிடைக்குமா தலைவா?
கூப்பிட்டாரு பாரு.
அண்ணனுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்கும்.
அவர் வீடியோக்கு வந்து ஒன்லி ரியாக்ஷன் கொடுத்தா, ஸ்பீச் இல்ல.
மலையாளம் மலையாளம்
வருவாங்க. இவனுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிடுங்க. கிடைக்குமா?
தேடணும், கிடைக்கணும், தொள்ளாயிரம் வரைக்கும் தேடணும்.
நல்ல மனசு இருந்தா கிடைக்கும். 900 வரைக்கும் தரணுமா?
சரி, கிடைக்கிற வரைக்கும் தொலைவணும்.
பெருநாள் வரைக்கும் நீங்க வெங்கே விருப்பம் போல இருக்கு.
இந்த சட்டையை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் உடம்பு கம்மி பண்ணலான்ட்டு இருக்கேன். நான் வருஷம் வருஷம் இப்போ நிறைய சட்டை எடுத்து வீட்டுல இருந்து.
நீ மனுஷனே இல்லடா.
சொல்லுங்க. ஒரு சட்டை பார்த்து வச்சிருக்காரு. எத்தனை வருஷமா கடை ரன் பண்றீங்க இந்த இடத்துல?
நம்மள 15 வருஷம் ஆச்சு.
15 வருஷமா வச்சிருக்காரு.
15 வருஷம் பக்கமா.
எப்படி Ramzan கலெக்ஷன் நிறைய வந்திருக்கா?
ஆமா பாரு, ஃபுல்லாவே வந்து
ஃபுல்லாமே பாத்துக்கோங்க. இந்த கடை வந்து Palakkad ல இருக்கு. coimbatore ல இருந்து டிராவல் பண்ணி வந்திருக்கும். கலெக்ஷன்லாம் கொஞ்சம் ட்ரெண்டியா இருக்கும், அதுக்காக.
எல்லாத்தையும் வேலை வாங்கிட்டடா.
சூப்பர் ஃபேப்ரிக் நல்லா இருக்கும்.
ஆமா,
இது பாரு, க்ரஷ்
ஒருத்தரோட
செட் ஆகும்.
ட்ராப் ஷோல்டர், drop shoulder பண்ணிக்கலாம்.
கஸ்டமர் அவங்களே வேலை வாங்கிட்டான்.
இது பாரு, இதான் அது பாரு, ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
2 நிமிஷம் எடுத்துருவான் Salman. The name is Salman.
இது பாரு,
அவ்வளவுதான். செலக்ட்.
ரயான் ஃபேப்ரிக்,
இது ஓகே பண்ணிடலாமா? Okay super.
drop shoulder இருக்கு. அங்கே ஒரு
சூப்பர்ரா. ஓகேவா?
இல்லை, நான் ஸ்ட்ரெச்சபிள் தான்.
ஓகே. 3 நிமிஷம் முடிச்சான்டா சல்மான்.
பேர்.
Very good Salman.
காட்டுவாசி எல்லாம் உள்ள இருக்காங்க. திருத்தறக்கா ஒரு சாமியார் போனா பூரா வந்துட்டு ஹோம் ஜா ஹோம் ஜா ஹோம். ஏய் அமைதி அமைதி அமைதி. சாமி எதுக்காக வந்திருக்கீங்க? உங்களை திருத்தலாம்னு வந்திருக்கேன். நல்லது நல்லது. போன வாரம் ஒரு சாமியார் வந்தார். இவர் எப்படி இருந்தார்? நல்ல ருசியா இருந்தார். அவர் அடிச்சு சாப்பிட்டுருக்காங்க.
போடுவியா?
இங்க வா பாய்.
பேக் டைப்புக்கெல்லாம்
வியூவர்ஸ்க்கு நீ ஏதாவது சொல்லு பாய்.
தலை நோம்பு தலை பெருநாள், தலை நோம்பு தலை பெருநாள்.
அவனுக்கெல்லாம் தலையே இல்லை பாய்.
10 தலை பெருநாள் கொண்டாடிட்டான், அப்பயும் 10 சட்டை எடுக்கணும்னு சும்மா இருக்கிறான்.
சிரிக்கலாம் பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே.
അപ്പോൾ നമ്മുടെ കളക്ഷൻസ് ഇഷ്ടംമാതിരി വന്നിട്ടുണ്ട്. Palakkad Black Market ഇലാണ്, നമ്മുടെ മേട്ടുപ്പാളയം സ്ട്രീറ്റ്. അപ്പോൾ അവിടെ വന്നു കഴിഞ്ഞാൽ എല്ലാ സാധനങ്ങളും വന്നിട്ടുണ്ട്. അപ്പോൾ നമ്മുടെ ചാനൽ പേര് Raththa Kothippu. എല്ലാ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക, പിന്നെ ഫോളോ ചെയ്യുക. ഓക്കെ.
வெள்ளை சட்டை போட்ட வெங்கடாஜலபதி மாதிரி வந்து காப்பாத்துறீங்க சார்.
ஏண்டா
ஈஸ்வரா!
Hey Venu Sastry, Mister Venu Sastry. Hey Venu.
Palakkad purchase over. சும்மா ஒரு 20 ரூபாய்க்கு வந்து Purchase பண்ணிருக்கானுங்க.
20 ரூபாய்க்குன்னா 20 ரூபாய்க்கு நினைச்சிட்டு போறாங்கடா.
20 ரூபானா 20,000 ரூபாய்க்கு Purchase பண்ணிருக்காங்க. நான் ஒரு 360 ரூபா ப்ளஸ் 100 ரூபா, நான் ஒரு 560 ரூபாய்க்கு Purchase.
4 rupees தாங்க எடுத்தேன், 5 rupees கூட இல்ல.
எல்லாம் ஏமாத்துறானுங்க. மொத்தமா 20,000 ரூபா ஆச்சு. இவன் 5, இவன் 5, அவன் 5, 500 சில்லற, இப்படி 6 15 சில்லற ஆச்சு.
அங்க பாருங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன புடவை எடுக்க போறோம், கூட வரையல?
ஐயோ இல்லடி, கால்ல முள்ளு குத்தி நடக்கவே முடியல. சேத்த தள்ளுங்கோ தள்ளுங்கோ தள்ளுங்கோ. ஆமா ஏய் ராஜு, பைக் சாவி எடுத்துட்டு வா, ஆபீஸ் ஃபோன் பண்ணோம்.
சீனு. ஏய் யாராவது கூட வாங்கடா, பொம்னாட்டிகள் தனியாவா போவோம்?
எங்கம்மா?
புடவை வாங்கப்பா, நீ வரியா?
சரிம்மா போலாம்.
வரேன்டா.
என்னடா
என்னடா? போ, நீ வாப்பா. சமத்து
வரேன்டா.
Ratha Kothippu, Ratha Kothippu.
போ குமாரு, இதான் முத படி. அப்படியே படிப்படியா ஏறி எங்கேயோ போற. யாருக்கு?